தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டிருந்த தங்கத்தின் விலை தற்போது குறைந்து வருவது சற்று ஆறுதலை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில தினங்களாக தங்கத்தின் விலை காலை மாலை என இருமுறையும் உயர்ந்து புதிய உச்சத்தை தொட்டது. இந்நிலையில் தற்போது தங்கத்தின் விலை சற்று குறைய தொடங்கியுள்ளது. நேற்று காலை சவரனுக்கு 2400 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 93,600 ரூபாய்க்கு விற்பனையானது. இதையடுத்து நேற்று மாலை இரண்டாவது முறையாக தங்கம் விலை அதிரடியாக சவரனுக்கு 1280 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 92,320 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. நேற்று ஒரே நாளில் மட்டும் சவரனுக்கு 3680 ரூபாய் குறைந்துள்ளது. இந்நிலையில் இன்று கிராமுக்கு 40 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 11,500 ரூபாய்க்கும், சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 92,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. புதிய உச்சத்தில் இருந்த தங்கத்தின் விலை தற்போது குறைந்து வருவது சற்று ஆறுதலை ஏற்படுத்தியுள்ளது.